Traders Point நண்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசரோ ஆர்ஏவோ கிடையாது. நம்ம இங்கே பேசக்கூடியது எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்படணும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படலை. எல்லா தொழிலையும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க்கை புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லாயிருக்கும். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து மணப்புரம் ஃபினான்ஸை பற்றி பேசணும்னு கமெண்ட் பண்ணியிருந்தார். அந்த காரணத்தினால இப்போ நம்ம அந்த ஸ்டாக் எடுத்து நம்ம பேசுகிறோம். இவங்க வந்து ட்ரெண்ட் லைனில் வந்து மிட் ரேஞ்ச் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ளே வராங்க. டியூரபிலிட்டி ஸ்கோர் 50 இருக்குது. Moderate financial strength. Valuation score 63 இருக்குது. இப்போ தான் இது வந்து ஒரு அஃபோர்டபிலிட்டி வேல்யூஷனுக்குள்ளே பிக்கப் ஆகி கொஞ்சமாக மேலே ஏறி இருக்குது. மொமெண்டம் ஸ்கோர் 47 இருக்குது. இது இப்போ நியூட்ரல் ட்ரெண்டு தான் இருக்குது. இன்னும் புல்லிஷோ பெரிஷ்னோ கிளாஸிஃபை பண்ண முடியாத லெவலில் கரெக்டாக இருக்குது. அனாலிசிஸ்ட் வந்து ப்ரைஸ் டார்கெட்டை 208ன்னு சொல்லியிருக்கிறாங்க. பிஇ ஜோனை பொறுத்த வரைக்கும் இது இன்னும் பை ஜோன் தான் காட்டிகிட்டு இருக்கு. FUNDAMENTAL கீ மெட்ரிக்ஸை பார்த்தோம்னா இன்ட்ரெஸ்ட் கவர் ரேஷியோவும் கரண்ட் ரேஷியோவும் 1.7 இருக்குது. So adequate solvency position, solvency ratio இருக்குது. ஸோ இப்போ இது வந்து ஒரு மாடரேட்டாக நமக்கு வந்து ஒரு நல்ல கம்பெனி அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ரிட்டர்ன் ஆன் கேபிட்டல் எம்ப்ளாய்டு 25 இருக்குது. இது ஒரு நல்ல ரிட்டர்ன். ப்ராஃபிட்டபிலிட்டியை கெயின் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி நல்லா இருக்குது அப்படிங்கிறது தான் இதுலேருந்து புரிஞ்சுக்கக்கூடியது. அதே மாதிரி ஈக்விட்டி எபவ் 10% இருக்குது. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி வந்து எபவ் 10%, 15% இருக்குது. எபவ் 10%ங்கிறதுனால அதே மாதிரி தான் இது வந்து நல்லா ப்ராஃபிட்டபிலிட்டியை நல்லா எடுக்கக்கூடிய கம்பெனியாக இருக்குது. டெப்ட் டு ஈக்விட்டி 3 இருக்குது. நமக்கு இங்கே ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்து லோ ஆகிறதுக்கு இது ஒரு காரணமாக இருக்கும். ஏன்னா இவங்க வந்து ஃபினான்ஸ் கம்பெனி, இவங்க வந்து டெபாசிட் மொபைலைஸ் பண்ணியோ இல்லாட்டி கடன் வாங்கியோ தம் பேங்க் மாதிரி இவங்களும் செய்யணும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் வந்து இவங்களுக்கு இதை தவிர்க்க முடியாது. 0.5ங்கிற ரூல்ஸு தியரிக்குள்ளெல்லாம் இவங்களை அடைக்க முடியாது, தவிர்க்க முடியாது. இப்போ பிஏ பொறுத்த வரைக்கும் 6.5 இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம என்ன சொல்லியிருக்கிறோம், லெவல்ஸ் பிஇயோட லெவல்ஸ் எப்படி வைப்போம்னாக்க கீழேருந்து பார்த்தோம்னா 4 to 5, அதுக்கப்புறம் 8 to 10, அதுக்கப்புறம் 15, அதுக்கப்புறம் 25. ஸோ இப்போ இந்த எட்ஜுக்கிட்டெல்லாம் வரும்போது இதுக்கு வந்து ஒரு சின்ன கரெக்ஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சில சமயம் நம்ம பிஸ்னஸ் நல்லா இருக்குது, ஹோப்ஃபுல்லாக இருக்குது, நான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது, சுச்சுவேஷன் பிஸ்னஸ் சுச்சுவேஷன்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க இவங்க மேலே எடுத்துகிட்டு போவாங்க. Price to book ratio 1.5 இருக்குது. இது இன்னும் வந்து 2 டச் பண்ணவே இல்லை. நம்மளை பொறுத்த வரைக்கும் 5 தான். ஸோ இப்போ இது ஒரு நல்ல அட்வான்டேஜ் கிடைக்கக்கூடிய கம்பெனி தான். ஷேர் ப்ரைஸ் வந்து நல்ல அட்வான்டேஜில் தான் இருக்குது. 1 இயர் ஃபார்வர்ட் EPS forecast வந்து 26.1 இருக்குது. அனாலிசிஸ்ட் எதிர்பார்க்குறாங்க 0.1% சர்ப்ரைஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. கன்சன்சஸ் ரெக்கமெண்டேஷன்ஸ் வந்து 14 அனாலிசிஸ்ட் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து 2 பேர் செல் சொல்கிறாங்க, பாக்கி 12 பேர் பை சொல்கிறாங்க. இவங்களுடைய கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் இவங்க வந்து ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டீஸ்லேருந்து மைனஸ் இருக்குது. நார்மலாக பேங்க்கில் வந்து இங்கே மைனஸ் ஆகிட்டு ஃபினான்சிங் ஆக்டிவிட்டியிலேருந்து ப்ளஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி தான் இவங்களும் வந்திருக்கிறாங்க. நெட் கேஷ் ஃப்ளோ வந்து பாசிட்டிவாக முடிஞ்சிருக்கு. போன வருஷம் கூட நெகட்டிவாக இருக்குது. இந்த தடவை பாசிட்டிவாக 129 அப்படின்னு சொன்னாக்க இந்த மைனஸ் 177 கழிச்சது போக 129, அப்போ 130ன்னு வச்சுக்கோமே. 130ன்னு வச்சோம் அப்படின்னு சொன்னாக்க இங்கிட்ட ஒரு 23, அங்கிட்ட ஒரு 100, இந்த சைடு ஒரு 23, அப்படி போட்டாக்க 200, அதை கூட்டி பார்த்துக்கலாம். இப்போ இவங்களோட குவார்ட்டர்லி ஸ்டேட்மெண்ட்டை எடுப்போம். குவார்ட்டர்லி ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்டை பார்த்துருவோம். ஆனுவல் ஸ்டேட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் நெட் ப்ராஃபிட் வந்து சமமாக இருக்குது. அதே மாதிரி ஆனுவல் க்ரோத்தும் வந்து நியூட்ரலாக இருக்குது. ரொம்ப ஒரு சிக்னிஃபிகண்ட்டாக இருக்குது. ஆனால் இவங்க வந்து நியூட்ரல்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க ஏன் நியூட்ரல்னு தெரியல. 600 கோடி கிட்டத்தட்ட நமக்கு வந்து ஒரு 10%ன்னு வச்சுக்கோமே, 10% வந்து ரெவென்யூவில் வந்து பூஸ்ட் ஆகிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் எடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க நெட் ப்ராஃபிட் வந்து ஒரு 100 கோடி ரூபா கிட்டக்க பூஸ்ட் ஆகிருக்கு. நெட் ப்ராஃபிட் மார்ஜின் 22% இருக்குது. ஸோ இப்போ இவங்க நல்ல ரிட்டர்ன் எடுக்கிறாங்க. புக் வேல்யூ 114 இருக்குது. இப்போ இவங்களோட குவார்ட்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, குவார்ட்டர்லியில் வந்து குவார்ட்டர்லி ரிசல்ட்டோட இயர் ஆன் இயர் வந்து 35% இன்க்ரீஸ் ஆகிருக்கு. எதில்? நெட் ப்ராஃபிட்டில். ரெவென்யூவில் வந்து 31% இயர் ஆன் இயர் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. குவார்ட்டர் டு குவார்ட்டர் மார்ஜினாக இன்க்ரீஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறதான் இங்கே காட்டக்கூடிய தகவல். ஆனால் நெட் ப்ராஃபிட் வந்து கொஞ்சம் 10 கோடி குறைஞ்சிருக்கு. சரி, இப்போ இந்த நெட் ப்ராஃபிட் குறைஞ்சிருச்சு, அதனால் ஆட்டோமேட்டிக்காக இபிஎஸும் கொஞ்சம் குறையிறதுக்கு குறைஞ்சிருக்கு. இப்போ இவங்களுடைய புக் வேல்யூ 114ன்னு நமக்கு தெரியுது. இவங்க வந்து கொஞ்சம் இப்போ தான் புல்லிஷ் ட்ரெண்டுக்கு மாறணும், நியூட்ரல் ட்ரெண்டை நெருங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க ப்ரொமோட்டர்ஸ் வந்து அன்சேஞ்சு அன்பிளெஜ்டு அப்படியே இருக்காங்க. இவங்க வந்து எஃப்ஐஎஸ் வந்து என்ன பண்ணி வச்சுருக்கிறாங்கனாக்க 28.95லேருந்து 31.99ன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 பாயிண்ட்டை ஏற்றி வச்சுருக்கிறாங்க. டிஐஎஸ் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 2.5 பாயிண்ட்டை இறக்கி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து பேலன்ஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கலாம். இதில் இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் தகவல்கள்லாம் தூக்கி நம்ம வந்து உள்ளே போட்டோம். அதுக்கு முன்னாடி கார்ப்பரேட் ஆக்ஷனை வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்குவோம். சில கம்பெனிக்கு செக் பண்ணாமையே போகும்போது நமக்கு சிரமமாக இருக்குது. இப்போ வந்து வேறு எதுவும் பெருசாக அனௌன்ஸ்மெண்ட் இல்லை, அதனால் நம்ம வந்து எக்ஸல்குள்ளே நம்ம போயிடலாம். இப்போ நம்ம வந்து இதில் நம்ம பார்க்க வேண்டியது புக் வேல்யூ 114. போன தடவை போட்டிருக்கும்போது 114 போட்டிருக்க மாட்டோம், இந்த தடவை 114 இருக்குது. லோ வந்து 146 எடுத்திருக்கிறோம். போன தடவை 120 கிட்டக்க தான் எடுத்திருந்தோம். அதுக்கப்புறம் எஸ்டிமேஷன் மாத்திரம்தான், வேறு எதுவும் இதில் சேஞ்சஸ்க்கு இல்லை. இப்போ வந்து இந்த ஆஸ்பெக்டில் ஃபேர் ப்ரைஸ் 258 இருக்குது. இந்த 258 இவன் வந்து இன்னும் அடையலை. ஸோ இப்போ இதுவே நமக்கு ஒரு ஸ்கோப் இருக்குது. ஒரு லே மேனாக மிச்சதெல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிவிட்டு ஒரு ஆவரேஜாக இது எவ்வளோ ரூபாய்க்கு போகலாம், ஒரு வேல்யூ சொல்லலாம் அப்படின்னு சொன்னாக்க 258 இன்ட்டு 1.5ன்னு போட்டோம்னா 387. ஸோ இப்போ ஸ்கோப் வந்து 387க்கு இருக்குங்கிறத நம்ம வச்சுக்கிறோம் 1.5க்கு. அதுக்கப்புறமா 2.5 போடணும். அதுக்குள்ளேயும் வந்து ஃபேர் வேல்யூ மாறும். ஃபேர் வேல்யூ ஒவ்வொரு குவார்ட்டருக்குமே மாறிக்கிட்டே இருக்கும். சரி, இப்போ இருக்கக்கூடியதுக்கு நம்ம போட்டு பார்ப்போம். 2.5ன்னு போட்டால் 645. ஸோ இப்போ இது ரெண்டு 387 அண்ட் 645, இது ரெண்டுத்துக்குமே நமக்கு ஸ்கோப் இருக்குது. இது ரொம்ப லேமேன், நீங்கள் எவ்வளோ பெரிய கால்குலேஷன் போட்டாலும் இந்த இடத்துக்குள்ளே இந்த இதுக்குள்ளேயே நம்ம ஒரு ரெண்டு வேல்யூவை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ அந்த மாதிரி இருக்குது. இப்போ அதில் 168 போயிருச்சு. அப்போ அப்படி கனெக்ட் பண்ணோம்னா இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஒரு 220 ரூபா ஏறுறதுக்கு சாதாரணமாக ஒரு 220 ரூபா ஏறுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. சரி, நம்மளுடைய இதுக்குள்ளே என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ இவங்க வந்து டவுன் ட்ரெண்டு மினிமத்தை கூட டச் பண்ணலை. அதனால ஃபஸ்ட்டு டார்கெட் எங்கே, ஃபஸ்ட்டு லெவல் வந்து எங்கே இருக்குன்னாக்க 255லேருந்து 300க்கு ஃபஸ்ட்டு லெவல் போகும். இந்த 300 உடைக்கும் போது மாத்திரம்தான் 357லேருந்து 404க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ இந்த 255லேருந்து 300 போகிறதுக்குள்ளேயும் நமக்கு 251லேருந்து 277 வரைக்கும் வந்து ஒரு ஹடல்ஸ் இருக்குது. இந்த ஹடல்ஸை தாண்டினாங்கன்னா 300க்கு போவாங்க. அதை உடச்சி போனாங்க அப்படின்னு சொன்னாக்க 357 நம்ம எதிர்பார்க்கலாம். 357ங்கும் போது நமக்கு வந்து ஆமாம் 357, அதுக்கப்புறம் 404, இதெல்லாம் ஸ்னிப்பரில் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. இது எஸ்டிமேஷனை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எஸ்டிமேஷனும் டிடிஎம்மும் ஒரே மாதிரி இருக்குது. அப்போ டிடிஎம் லெவலை வந்து நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். 404ங்கிறது மேக்ஸிமம் லெவலாகவும் அதுக்கு கீழே 356ங்கிறது செகண்ட் லெவலாகவும் வச்சுக்கலாம். ஸோ இப்போ 356லேருந்து 404 நம்ம வந்து கால்குலேட்டரில் போட்டோம் பார்த்தீங்களா, 258 இன்ட்டு 258 இன்ட்டு 1.5ன்னு போட்டோம்னா 387, அது இந்த ரேஞ்சுக்குள்ளே வருது. ஸோ இப்போ இதோட மிட் பாயிண்ட்டு நம்ம எடுத்துக்கலாம். 50ன்னு போட்டோம்னு வச்சுக்க 25, இந்த 25 இதில் போட்டோம்னாக்க அந்த 380 ரேஞ்சுக்குள்ளே ஓடியாந்துடும். ஸோ இப்போ இந்த எல்லாமே மிட் பாயிண்ட்டு தான். ஸோ இப்போ நமக்கு வந்து இப்போ என்னன்னாக்க டவுன் ட்ரெண்டு கீழே இருக்குது. அப்போ இவன் வந்து 200 உடைக்கணும், 200 உடைச்சி 254 55 உடைக்கணும். அதுக்கப்புறமா இவன் வந்து 200 உடச்சி 222 24 உடைக்கணும். அதுக்கப்புறம் 255 உடைக்கணும். 255 உடைச்ச உடனே 277 75 உடைக்கணும். அதுக்கப்புறம் வந்து 300 உடைக்கணும். எல்லாம் 50 50 ரூபா டிஃப்ரென்ஸு. அதுக்கு நடுவில் 25 25 ரூபா மிட் பாயிண்ட்டு ஆக்ட் ஆகுது. 300லேருந்து 357, அதோட மிட் பாயிண்ட் ஆக்ட் ஆகி ஒரு 25 ரூபாய் ஆட் பண்ணோம்னா 387 82. அதுக்கப்புறம் அங்கிட்டு ஒரு 25 ரூபா 30 ரூபாய் ஆட் பண்ணோம்னா 404. இதுதான் இப்போதைக்கு போயிட்டுருக்கு. இதுக்கு அடுத்த வேல்யூனாக்கா 645 நம்ம பார்த்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த வேல்யூ தான் நமக்குள்ளே போயிட்டுருக்கு. நம்ம வந்து என்னென்னா 200லேருந்து ஒரு 23 ரூபா 23 ரூபாயாக கூட்டிகிட்டு போனோம்னாக்க 404 வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். 387 அந்த ரேஞ்ச் வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். ஸோ இது ரொம்ப சிம்பிளாகவே நமக்கு வந்து லோயர் லெவல்லேருந்து ஹையர் லெவல் வரைக்கும் நமக்கு எஸ்டிமேஷனோட இபிஎஸ் டிடிஎம் வரைக்கும் போகிறதுக்கு. இவன் ஒவ்வொரு தடவையும் இபிஎஸ் டிடிஎம் அச்சீவ் பண்ணுறான்னாக்க ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கிறதுனால தான் அந்த ஏர்னிங்ஸில் ஃப்ளக்சுவேஷன்ஸ் முன்ன பின்ன இருக்கிறது.
அதை வந்து ப்ளஸ் வந்து இவங்களுடைய அசட்டு கம்மி தானே. இப்போ வந்து கோல்டை பிளெஜ் பண்ண வராங்கன்னா அந்த கோல்டுக்கு இவங்க உரிமை கொண்டாட முடியாதுல்ல. அது வந்து செக்யூர்ட் லோன் தான் திருப்பி வரும். இப்போ வந்து அசட் இன்க்ரீஸ் ஆகணும். ஸோ இப்போ இந்த மாதிரிலாம் ஒரு இருக்குது. இவங்களோட என்ஐஎம் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம பார்க்கணும். ஏன்னா ஃபினான்ஸ் கம்பெனிங்கும்போது அதை பார்க்காம எப்படி என்ஐஎம் எவ்வளோ இருக்குது அதை நம்ம பார்க்கணுமா இல்லையா? என்ஐஎம் வந்து 11% நல்லாவே கீப்பப் பண்ணுறாங்க. என்ஐஎம் 11% வருது. அப்போ எல்லாம் போக உனக்கு 10% நிற்கிது. அப்படி தான் நம்ம கனெக்ட் பண்ணுறோம். எல்லாம் போக 10% நிற்கிது. அதாவது இன்ட்ரெஸ்ட் டிஃப்ரென்ஸில் நான் இவங்களுக்கு கொடுத்தது போக வாங்கினது போக எல்லாத்துக்கும் சேர்த்து 11% கழிச்சதெல்லாம் போக 11% இருக்குது. இந்த 11%ல் தான் மிச்சது எல்லாத்தையும் பார்க்கணும். இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த கம்பெனியோட இந்த வேல்யூஸ் எல்லாத்தையும் நம்ம வந்து போட்டுட்டோம். நம்ம வந்து எகைன் திருப்பினா 200லேருந்து ஒரு 23 23 ரூபாயாக கூட்டிக்கிட்டே போனோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 404 வரைக்கும் போட்டுக்கலாம். அவ்வளோதான் இதில் இருக்கக்கூடிய சிம்பிள். இப்போ நம்ம இதை போட்டோம். நம்ம வந்து 146 வந்து லோ எடுத்திருக்கிறோம். 146 லோ எடுத்திருக்கிறோம். இதுலேருந்து ஒரு 23 ரூபா போட்டோம்னா 180 வருதுங்களா? 180, ஆமாம் 180 வருதுங்களா? அதை ஒட்டி தான் இவங்க இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா 180, 188, 25 ரூபான்னு கூட போட்டுக்குங்க. அதுக்கப்புறம் இங்கே 200 ரூபாயை ஒட்டி போயிட்டு திருப்பி கரெக்ஷன்ஸ்குள்ளே வராங்க. ஏன் இவ்வளோ நாள் ஏறாமல் இருக்கிறான்னு தான் நமக்கும் புரியல. இப்போ வந்து ஒரு வேளை ஏறுவானான்னு தெரியல. ஸோ இப்போ இந்த தான் நம்ம அங்கே பார்த்தக்கூடிய வேல்யூ 200 to 224, அப்புறம் 255, 58, 75, 77, 300. அதுக்கப்புறம் 300 வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் 357, 372, 387ஐயும் சேர்த்துக்கலாம். இதில் 400. கடைசியில் வந்து என்ன பண்ணியிருக்கிறோம்னாக்க 675. இந்த 675ஓட சைக்கிள் முடிஞ்சிருது. அதுக்கப்புறம் புது சைக்கிள் தான் ஆரம்பிக்கும். ஸோ இந்த தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க.